அனைவருக்கும் வணக்கம். இன்று மகா சிவராத்திரி நாள். இன்று பிரயாக்ராஜில் மகா கும்பமேளா நிறைவடையும் இந்த நிலையில் இன்று நாம் கும்பகோணத்தில் அமைந்துள்ள மகாமக குளத்திற்கு வந்திருக்கிறோம். தமிழ்நாட்டில் மகாமகம் நடப்பது இந்த கும்பகோணத்தில்தான், இந்த திருக்குளத்தில்தான் பக்தர்கள் நீராடுவார்கள். அந்த வகையில் இன்று இந்த திருக்குளத்தை தரிசிப்பதும் நாம் கும்பமேளாவில் பங்கு கொண்டதற்கு உண்டான பலன் நமக்கு உண்டு. திருக்குளத்தை இப்பொழுது சேவித்து கொண்டோம். திருக்குளத்திற்கு எதிரே அமைந்துள்ள விசாலாட்சி உடனுறை காசி விஸ்வநாதர் திருக்கோவிலுக்கு சென்று கொண்டிருக்கிறோம். மகாமக குளத்தையும் பார்த்தாகிவிட்டது. ஒரு சேர காசி விஸ்வநாதரையும் தரிசனம் செய்கிறோம். நாம் ஒருங்கே இரண்டு திருத்தலங்களுக்கு சென்ற பலன் இந்த வீடியோவை காணும் அனைவருக்கும். உள்ளே பாருங்கள். கொடிமரம், கொடிமரம் என்று அழைக்கப்படும் துவஜஸ்தம்பம், பலிபீடம், கோபுர தரிசனம். நந்திகேஸ்வரர் அமர்ந்திருக்கிறார். பலிபீடம், கொடிமரம். அற்புதமான காட்சி. மிகவும் பழமையான கோவில். கும்பகோணத்தில் அமைந்துள்ள மிகவும் பழமையான கோவில் இந்த காசி விஸ்வநாதர் கோவில். இப்பொழுது நாம் கோவிலுக்குள் சென்று கொண்டிருக்கிறோம். ஆலய பிராகாரத்தில் வலம் வருவோம். ஆலய பிராகாரத்தில் 63 நாயன்மார்கள், 63 நாயன்மார்களை அமைத்துள்ளனர். இப்பொழுது கோவிலின் சந்நிதிகளை வலம் வந்து கொண்டிருக்கிறோம். அற்புதமான மிகவும் பழமையான கோவில். காசியில் அமைந்துள்ள காசி விஸ்வநாதரையும் மகா கும்பமேளாவையும் தரிசித்த புண்ணியம் நமக்கு.